நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், இந்த கோயிலுக்கு மறுபிறவி இல்லாதவங்க தான் இந்த கோயிலுக்குள்ளேயே நுழைய முடியும் அப்படிங்கிறது. இது உண்மையா பொய்யா அப்படின்னா, உண்மையும் கூட பொய்யும் கூடன்னு எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நமக்கான நேரம் வரும்போது தான் கண்டிப்பாக எந்த கோயிலுக்குமே, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு விநாயகர் கோயிலுக்கு போகிறதுக்கு கூட கிரகங்களோட சப்போர்ட்டு இருக்கும்போது தான் நாம் அந்த கோயிலுக்குள்ளே போக முடியும். ஆனால் இது உண்மைதான். ஆனால் கோயிலுக்குள்ளே போயிட்டோன்னா நமக்கு வந்து மறுபிறவி இல்லையா அப்படின்னா இந்த இடத்துல நாம் ரொம்ப அண்டர்லைன் பண்ணி கவனிக்கணும். இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மறுபிறவி இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மைதான். எப்படின்னா அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு இப்போ நாம் ஒரு தப்பு நேற்று தான் பண்ணோம், முந்தா நாள் தான் பண்ணோம், இன்றைக்கி அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு நான் போயிட்டேன், எனக்கு மறுபிறவி இல்லை, அதனால் இந்த பிறவியில் நான் எதை வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையோடு வெளியே வரும்போது கண்டிப்பாக மறுபிறவி உண்டு. இப்போ நம்மளோட நேர காலம் கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்போது நமக்கான திசை புத்தி வரும்போது அந்த கோயிலுக்கு போகிறோம். அங்கே போன உடனே உங்களுக்கான ஒரு வாய்ப்பு என்னென்னா இறை சக்தி கொடுக்கறது. இதுவரையிலும் நாம் தெரியாத தவறுகள் நிறைய பண்ணியிருப்போம். ஆனால் தெரிஞ்சே சில தவறுகளாவது பண்ணியிருப்போம் இல்லையா? அது போலெல்லாம் இனிமேல் நான் பண்ண மாட்டேன், இனி என்னோட மனசு தர்ம வழியில் போகும்னு அந்த இடத்துல ஒரு சங்கல்பம் எடுத்துக்கும் போது, அதாவது இன்ன தப்புகள் இன்னார நான் இப்படி பேசிட்டேன், இன்னார இப்படி கஷ்டப்படுத்திட்டேன், இன்ன பொருளை நான் அபகரிச்சிட்டேன், இது போல் இதெல்லாம் எனக்கு தப்புன்னு தோணுது அப்படின்னு அந்த கோயிலில் அந்த சன்னதியில் இருந்து தீர்மானமாக நாம் சங்கல்பம் எடுத்துட்டு அந்த கோயிலிருந்து வெளிவரும்போது, அதையும் ப்ராக்டிக்கலாக செய்யாமல் இருக்கும்போது கண்டிப்பாக மறுபிறவி இருக்காது. அதாவது நம்மளோட அந்த வரலாறுல இருக்கக்கூடிய இன்ன ஸ்தலங்களுக்கு போனால் மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் இப்போ அதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் ப்ராக்டிக்கலாக சொல்லணுன்னா, அந்த ஊரை சுற்றியே ஐம்பது குடும்பங்கள் நூறு குடும்பங்கள் இருக்கும். ஆனால் அவங்களோட அவங்க எப்பயும் தப்பு பண்ணிட்டு டெய்லியுமே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு மறுபிறவி இல்லையான்னா இல்லை, அப்படி கிடையாது. இந்த புரிதல் உங்களுக்கு தெரியும். அதாவது கோயிலுக்கு முன்னாடி ஒருத்தரை நிறுத்தி, நீ டக்குன்னு கால் எடுத்து உள்ளவை, உனக்கு மறுபிறவி இல்லைன்னா தான் உன் கால் எடுத்து அந்த பக்கம் வைக்க முடியும், அப்படி சிறுபிள்ளைத்தனம் இல்லை. நாம் புரிஞ்சுக்கிறது, நமக்கு கிரகங்கள் சப்போர்ட் வரும்போது தான் அந்த சன்னதிக்குள்ளே நுழையக்கூடிய வாய்ப்பை இறைசக்தி தருது. அங்கே போன உடனே நாம் பழைய தீர்மானங்களை விட்டுட்டு, பழையதை விட்டுட்டு, அதாவது நாம் பண்ண தர்மம் தப்பிய விஷயங்களை விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு சங்கல்பம் எடுக்கும்போது நமக்கு கண்டிப்பாக மறுபிறவி இருக்காதுங்கிறத நம்ம உணரலாம்.
அதாவது அப்படி நாம் நம்பலாம். மனித பிறப்பு அப்படின்னாவே சிறு சிறு குற்றங்கள் டே டு டேல இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை வந்து தெரிஞ்சே ஒருத்தரோட மனசை கஷ்டப்படுத்துறது, வார்த்தையால் கூட, அதெல்லாமே நமக்கு கர்மாவாக ஆட் ஆகும். எந்த சந்நிதிக்கும் போகவே வேண்டாம். ஆனால் டே டு டேல முடிஞ்ச அளவுக்கு தர்மம் தப்பாமல் போகும் பொழுது நம்ம இறை சக்தியே நம்மோட இருக்கும். அதான் அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கூற்று. அதாவது இறை சக்தி கிட்ட நாம் அடையிறது ஒரு பயத்தாலேயோ, இல்லை நான் இது தரேன் நீ இது தா அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்னாலேயோ, நான் இதெல்லாம் கஷ்டப்பட்டு உனக்கு செஞ்சிட்டேன்ல எனக்கானதை தா அப்படிங்கிறதாலேயோ, நான் என்னோடய வாழ்நாளில் ஒரு பாவம் கூட செய்யலை, எனக்கு ஏன் இவ்வளவு துக்கத்தை கஷ்டத்தை டே டு டேல டே டு டேல தர அப்படின்னு நம்ம அவர்கிட்ட ஆதங்கப்படுறதாலேயோ, நம்மளோட இப்போ now still வாழ்க்கை ஒரு செகண்ட்லேயோ ஒரு நிமிஷத்துலேயோ மாறி போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதை நம்ம பெரியவங்க வினை பயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட அந்த அரியர்ஸ் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்தது போல தான் இந்த ஜென்மா அமையுது. அதை புரிஞ்சுக்கிட்டு தர்மம் தப்பாமல் ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு நினைவால் கூட, வார்த்தையில் நினைவால் கூட ஒருத்தங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்காம வாழும்போது நமக்கு முன்னாடி எதிர்க்க வரக்கூடிய விஷயங்கள், கஷ்டமான விஷயங்கள் கூட நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு மன வலிமையை இறை சக்தி தரும்.